இது விளம்பரம் அல்ல. பல நட்சத்திர ஹோட்டல்களையும் மிஞ்சும் அளவிலான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொண்டது Chennai Amirta International Institute of Hotel Management என்பதற்கான ஆணித்தரமான ஆதாரம்தான் இந்த 360° வீடியோ. இந்த புதுமையான 360° வீடியோவின் மூலமாக Hotel Management படிப்பில் இந்தியாவிலேயே முன்னோடியாக விளங்கும் சென்னைஸ் அமிர்தாவின் உண்மையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உங்களது மொபைல்களில் அல்லது கம்ப்யூட்டரில் நீங்களே ஈஸியாக பார்த்துக் கொள்ளலாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இது மட்டும்தான். Type youtube.com or use YouTube app அல்லது குரோம் பிரவுசர் மூலம் இந்த 360° வீடியோவை எளிதாக பார்க்க முடியும். இதற்கு இன்டர்நெட் அவசியம். நீங்கள் உங்களது மொபைலை 360° அதாவது மேலே, கீழே, சைடில் எப்படி வேண்டுமென்றாலும் சுற்றி பார்க்கலாம். இதேபோல் இந்த மாதிரி. மேலும் நீங்கள் சென்னைஸ் அமிர்தாவின் எந்த ஒரு அலுவலகத்திற்கும் சென்று வர்ச்சுவல் ரியாலிட்டி முறையில் நீங்கள் இருக்கும் இடத்திலேயே இருந்து சென்னைஸ் அமிர்தாவின் உண்மையான இன்ஃப்ராவை பார்த்துக் கொள்ளலாம். வாங்க, வந்து பாருங்க. சென்னைஸ் அமிர்தாவின் சர்வதேச தரத்திலான ஏசி கிளாஸ் ரூம்ஸ். சென்னைஸ் அமிர்தாவின் world class front office labs. Chennais அமிர்தாவின் sophisticated bar with restaurant labs. Chennais அமிர்தாவின் house keeping lab. Chennais அமிர்தாவின் state of the art தரத்திலான கிச்சன் லேப்ஸ்.
சென்னைஸ் அமிர்தாவின் அதிநவீன bakery and confectionery labs. Chennais அமிர்தாவின் fully equipped restaurant labs. Chennais அமிர்தாவின் conference hall lab. Chennais அமிர்தாவின் vegetable மற்றும் ஃப்ரூட் கார்விங் லேப். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் Chennais Amirta International Institute of Hotel மேனேஜ்மெண்டோட infrastructure இந்தியாவிலேயே பெஸ்ட்னு.